ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, tamilnadu அரசு வந்து நேற்று வேளாண்மை நிதிநிலை அறிக்கை 2024 மற்றும் 25ஆம் வருடத்திற்கான விவசாய பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதில் தமிழக விவசாய பெருங்குடி மக்களுக்காக பல்வேறு விதமான திட்டங்களை வந்து அவங்க வந்து அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பயிர் காப்பீட்டு திட்டத்திற்காக ரூபாய் 1775 கோடி வந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றொரு திட்டமான ஒரு கிராமம் ஒரு பயிர் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு 15,280 வருவாய் கிராமங்களுக்கு செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. 23-24 அரவை பருவத்திற்கு சர்க்கரை ஆலைகளுக்கு பதிவு செய்து கரும்பு வழங்கிய விவசாயிகளுக்கு சிறப்பு ஊக்கத்தொகையாக டன் ஒன்றுக்கு 215 ரூபா வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஊட்டச்சத்து மிகுந்த சிறு தானியங்களின் சாகுபடி பரப்பு மற்றும் உற்பத்தி திறனை அதிகரிக்க 65.30 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. மரவள்ளி பயிரில் மாவு பூச்சியை கட்டுப்படுத்த 1 கோடி பின்னேற்பு மானியம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதில் ஏக்கருக்கு வந்து 480 ரூபாய் வீதம் வந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. பேரிச்சப்பழம் சாகுபடியை ஊக்குவிக்க ரூபாய் 30 லட்சம் ஒதுக்கீடு வந்து செய்யப்பட்டுள்ளது. செங்காந்தாள், மருந்து கூர்கான், அவுரி, சென்னா, நித்திய கல்யாணி ஆகிய மூலிகை பயிர்களை சாகுபடியை ஊக்குவிக்க 5 கோடி வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. விவசாயிகள் நிரந்தர பந்தல் அமைத்து காய்கறி பயிரிடை ஊக்குவிக்க 9.40 கோடி நிதி உதவி செய்திருக்காங்க. விவசாயிகள் சூரிய சக்தி மின்வேலிகள் அமைத்திட ரூபாய் 2 கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. அடுத்தபடியாக டெல்டா மாவட்டங்களில் 2235 கிலோமீட்டர் நீளத்திற்கு சிடி பிரிவு வாய்க்கால்களை தூர்வாரும் பணிகளுக்கு 10 கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. ஈரோடு, கள்ளக்குறிச்சி, தருமபுரி மாவட்டங்களுக்கு மஞ்சள் விவசாயிகளுக்கு 2.12 கோடி மதிப்பீட்டில் இயந்திரங்கள் வந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. வேளாண் விளைபொருட்களுக்கு வந்து புவிசார் குறியீடு வந்து வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக எண்ணெய் வித்து பயிர்களின் சாகுபடியை விரிவாக்கம் செய்திட 45 கோடி வந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக 32.90 கோடி மானியத்தில் 207 தனியார் வேளாண் இயந்திர வாடகை மையங்கள் அமைக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. பாரம்பரிய காய்கறி ரகங்களை சாகுபடி செய்யவும் விதைகளை உற்பத்தி செய்யவும் ரூபாய் 2 கோடி நிதியில் விவசாயிகளுக்கு மானியம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு விதமான விவசாய பட்ஜெட்டில் விவசாயிகளுக்காக வந்து அறிவிப்புகளை வந்து tamilnadu அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நன்றி, வணக்கம்.